வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு வந்து அம்மை போட்ட குழந்தையை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லலாமா? அம்மை போட்டிருக்கோம், அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. அதை வந்து அந்த குழந்தைய வந்து மருத்துவமனைக்கு அழைத்து போகணுமா, இல்லை என்ன வைத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது. பொதுவாக அம்மை மேலே ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. என்னென்னா, அது வந்து யாரோட சாபத்தினாலோ இல்லை கடவுளோட இதானாலோ வந்திருக்குன்னு நம்பிக்கை காலங்காலமாக இருக்குது. உதாரணத்துக்கு ஸ்மால் பாக்ஸ் அப்படிங்கிற அம்மை வந்து முன்னாடி நிறைய பேர் நிறைய நபர்களை வந்து கொன்றது. ஆனால் அதுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்ச பிறகு ஸ்மால் பாக்ஸ் முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எண்பதுகளுக்கு பிறகு யாருக்கும் அது வர்றதே இல்லை. அம்மைங்கிறது வந்து வைரஸ் கிருமியால் வர்ற ஒரு தொற்று நோய் மட்டும்தான். இறை இறை நம்பிக்கைக்கோ இல்லை அந்த கடவுளுக்கோ இல்லை இதுக்கோ எந்த சம்மந்தமும் கிடையாது. மற்ற சாதாரண சளி காய்ச்சல் மாதிரி அம்மையும் ஒரு தொற்று வியாதி, அவ்வளோதான். சரி, எதுக்காக நம்ம வந்து வெளியில் கூட்டி போகக்கூடாதுன்னு சொல்கிறது ஏன் சொல்கிறோன்னா, அந்த தொற்று வியாதி வேறு யாருக்கும் பரவக்கூடாது, அந்த குழந்தைய தனியாக பிரித்து வைக்கணும், ஐசோலேட் பண்ணணும். அதுக்காக தான் வந்து வெளியில் அழைச்சிட்டு போகக்கூடாது, பொது இடங்களுக்கு அழைச்சிட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறது. வீட்டிலேயே வைத்திருந்து நம்ம வைத்தியம் பண்ணலாம். ஆனால் என்ன வகையான அம்மை அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா பொதுவாக வர்ற அம்மைகள் ஒரு நாலு வகையான அம்மைகள் மட்டும்தான் இருக்குது. ஒன்று வந்து தட்டம்மை ஆர் மணல்வாரி அம்மை அப்படின்னு சொல்கிற மீசில்ஸு. இன்னொன்று வந்து மம்ஸ், பொண்ணுக்கு வீங்குன்னு சொல்லுவாங்க, தாடையோட ரெண்டு பக்கமும் வீங்கிருக்கும். மூணாவது அம்மை வந்து சிக்கன் பாக்ஸ் அப்படின்னு சொல்கிற நீர்க்குழுவான் ஆர் அல்லது கொத்தமல்லி அம்மை, நீர் சேர்ந்த மாதிரி கட்டி கட்டியாக வரும். நாலாவது வந்து ருபல்லா அம்மை, அது வந்து பொதுவாக அவ்வளோ அவ்வளோ கடுமையாக இருக்காது, தெரியாது. இந்த நாலு வகையான அம்மை தான் காமனாக எல்லா குழந்தைகளுக்கும் வர்றது. ஆனால் என்னென்னா, நம்ம உடம்புல சின்ன பொறி சின்ன இது வந்தாலும் அம்மா அம்மா நினச்சிட்டு பெ பெற்றோர்கள் வந்து சா மற்ற வியாதி இருந்தாலும் கண்டுக்காம விட்டுருவாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன செய்யலாம்? ஒன்று வந்து மருத்துவரிடம் முன்கூட்டியே சொல்லிவிட்டு கூட்டம் இல்லாத டைமில் போய் அவர்கிட்ட காமிக்கலாம். இல்லது அல்லது வெயிட்டிங் ரூமில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்காமல் முன்கூட்டியே சொல்லிட்டிங்கன்னா வந்த உடனே காமிச்சிட்டு போகலாம். மூணாவது என்ன செய்யலாம்னா, அந்த அம்மை இருக்கிற இடத்த உங்களுடைய ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வந்து காமிச்சு இது அம்மையாக இருக்குமா இல்லை என்ன வியாதியாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கலாம். எதுக்காக தெரியணும்னா, ஒவ்வொரு அம்மைக்கும் ஒவ்வொரு வகையான வைத்தியம் செய்ய வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு சிக்கன் பாக்ஸுங்கிற அம்மைக்கு வந்து மருந்துகள் இருக்குது. ஏசைக்ளோவிர்னு ஒரு மாத்திரை தருவாங்க ம டாக்டர். அப்புறம் உடம்புல வந்து அரிப்புகள்லாம் ஏற்படும், அதுக்கான லோஷன் தருவாங்க. கடுமையான ஜுரம் இருந்தால் காய்ச்சலுக்கான பேரசிட்டமால் மருந்து தருவாங்க. நீங்கள் சிக்கன் பாக்ஸ் அம்மையாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு பரவ பரவ பரவறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
அப்படி பரவும்போது அவங்களுக்கு வர்றவங்களுக்கு வந்து சிவியாரிட்டி, அதாவது கடுமையான அளவில் இருக்கும். யாருக்குன்னா சின்ன குழந்தைங்களோட பெரியவர்களுக்கு, அடல்ட், அவங்களுக்கு முன்கூட்டியே அந்த சிக்கன் பாக்ஸ் வரவில்லை என்றால், சின்ன வயசில் வரலன்னா அவங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும், அவங்களுக்கு வந்து முதல் பொறி முதல்ல வந்து ஒன்று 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 ஆரம்பிக்கல, அப்பயே நம்ம வந்து அந்த மாத்திரை கரெக்டாக போட்டால் அதோடைய அளவு அதிகமாகாமல் இருக்கும், அதிகமாகாமல் தடுக்கலாம். இன்னொன்று, அவங்களுடைய வியாதியின் வீரியத்தை குறைக்க முடியும். அதனால தான் நம்ம வந்து என்ன அம்மைன்னு கண்டுபிடிக்கிறது முக்கியம். சிக்கன் பாக்ஸுக்கான வைத்தியம் உண்டு, சிக்கன் பாக்ஸுக்கான தடுப்பூசியும் இருக்குது. ஆனால் வந்து ஒரு குழந்தைக்கு வீட்டில் அம்மை போட்ட உடனே மற்ற குழந்தைங்களாம் போட முடியாது. ஏன்னா தடுப்பூசி வேலை செய்கிறதுக்கு குறைந்தது நான்கு முதல் எட்டு வாரங்களாவது ஆகும். அதனால் இப்போ நீங்கள் தடுப்பூசி போட்டாலும் அதனால் பயன் இல்லை. ஆனால் ஒரு ஒரு குழந்தைக்கு அம்மை வந்த பிறகு மற்ற குழந்தைங்களுக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த மருந்தை அவங்களுக்கு அம்மை வந்த உடனே ஆரம்பித்தால் அந்த வியாதியின் வீரியத்தை குறைக்கலாம். இது ஒன்று. அடுத்தது மணல்வாரி அம்மை அல்லது தட்டம்மை. இதோடைய இதோடைய கெட்ட குணம் என்னென்னா, இது உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தியை உடனே குறைக்கும், வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கையை குறைக்கும், ரத்த தட்டணுக்கள் எண்ணிக்கையை குறைக்கும், உடலில் எதிர்ப்பு சக்தியே எல்லாம் போகும். அதனால் இந்த அம்மை வந்த பிறகு நிமோனியா, வயிற்றுப்போக்கு மற்றும் தொடர்ந்து இருமல், இந்த மாதிரி வியாதிகள்லாம் கூட ஆடட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால மற்ற பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக வரும். அதனால் நம்ம என்ன செய்யணும், தட்டம்மை மணல்வாரி அம்மை வந்துச்சுன்னா மருத்துவரிடம் கேட்டு விட்டமின் ஏ சொல்யூஷன் கொடுப்பாங்க. இன்னொன்று சூப்பர் ஆடட் இன்ஃபெக்ஷன், அதாவது மேலும் நோய் தொற்று எதுவும் ஏற்பட்டிருந்தால் அதுக்கான வைத்தியம் செய்வாங்க. ஏன்னா தட்டம்மை மணல்வாரி அம்மை உலகில் நிறைய குழந்தைகளை கொன்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது எம்ஆர் என்ற தடுப்பூசி மூலம் அந்த மீசல்ஸ் எம் தடுக்கப்படுகிறது. இருந்த போதிலும் மணல்வாரி அம்மை தட்டம்மை வந்ததுன்னா நீங்கள் மருத்துவரிடம் கேட்டு ஆலோசனை பெற்று அதற்கேற்றவாறு வைத்தியம் செய்ய வேண்டும். மூணாவது அம்மை வந்து தாளம்மை, பொண்ணுக்கு வீங்கி அல்லது மம்ஸ். தாடையோட இருபுறமும் வீங்கி இருக்கும். இதுக்கும் வந்து என்ன செய்வாங்க, பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்லிட்டு மஞ்சள் மட்டும் தடவிட்டு ஒரு இந்த நகை இதெல்லாம் போட்டுட்டு கவனிக்காமல் விட்டுருவாங்க. இது என்ன பண்ணுன்னா, இது வந்து பல வகையான காம்ப்ளிகேஷனை கொண்டு வரக்கூடிய அம்மை தாளம்மை, இல்லைன்னா பொட்டாளம்மை, இல்லைன்னா பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்லுவாங்க. என்ன செய்யும், அதாவது சுரப்பிகளை இது பாதிக்கும். உமிழ்நீர் சுரப்பியை பாதிக்கிறதுனால நமக்கு தாளம்மை ரெண்டு பக்கமும் வீங்குது. அதே மாதிரி இது மற்ற சுரப்பிகள் ஒன்று கணையத்தை பாதிக்கும். கணையத்தை பாதிச்சுன்னா கடும் வயிற்று வலி ஏற்படலாம். ஆண் குழந்தைகளுக்கு விரையை விரையை பாதிக்கும், பெண் குழந்தைகளுக்கு சினைப்பையை பாதிக்கும். மேலும் இது ரத்தத்தின் மூலமாக பரவுச்சுன்னா சில டைம் மூளைக்காய்ச்சல், லேசான மூளைக்காய்ச்சலையும் ஏற்படுத்தும்.
செரிபல்லம்னு சொல்கிற மூளை பகுதியையும் பாதிக்கும். அந்த குழந்தைங்க தள்ளாடி தள்ளாடி நடக்கும். இந்த மாதிரி பல வகையான உறுப்புகளையும் பாதிக்கக்கூடிய தாளம்மை. இந்த குழந்தையையும் மருத்துவருடன் பேச காமித்து அவருடைய ஆலோசனைப்படி வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும். மூ கடைசியாக சொல்ல போகிற அம்மை வந்து ருபல்லா அம்மை. ருபல்லா அம்மை பொதுவாக பாதிக்கிறவங்களுக்கு ஒன்றும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஆனால் கர்ப்பிணிகளுக்கு வந்தால் வயிற்றில் வர குழந்தைகளுக்கு கடுமையான வியாதியை ஏற்படுத்தும். என்னென்னா அவங்களுடைய இருதயத்தில் கோளாறு ஏற்படுத்தும், மேலும் அவங்களுடைய கண் பார்வை குறைபாடை ஏற்படுத்தும். இது கன்ஜெனிட்டல் ருபல்லா சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மாவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது, அம்மாவுக்கு லேசாக வந்துட்டு போயிடும். ஆனால் அது ரத்தத்தின் மூலம் குழந்தைக்கு பரவி கன்ஜெனிட்டல் ருபல்லா சிண்ட்ரோம் அப்படிங்கிற கண்டிஷனை ஏற்படுத்தும். அதனால தான் கட்டாயம் நம்ம பெண் குழந்தைங்களுக்கு ருபல்லா வேக்சினேஷன் போடணும். அதே மாதிரி சில ம கோயில்களில் வந்து ருபல்லா தடுப்பூசி போட்டிருந்தால் தான் அவங்க திருமணம் செய்ய அலோவ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு சுவாமிமலை இந்த மாதிரி கோயில்களில் வந்து ருபல்லா தடுப்பூசி போட்டதற்கான சான்றிதழை வாங்கிட்டு வர சொல்லி சொல்லுவாங்க. இதில் என்னென்னா, ருபல்லா தடுப்பூசியை வந்து போட்ட பிறகு மூன்று மாதங்கள் வரை கருத்தரிக்கக்கூடாது. ஏனெனில் இது வந்து லைவ் வேக்சின், அதாவது உயிருள்ள வேக்சின். இந்த வேக்சின் போட்டுட்டா அது உடம்புல இருக்கும், அது வந்து இதுவே வந்து நோயை ஏற்படுத்தும். அதாவது மூன்று மாதங்களுக்கு கருத்தரித்தால் குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால தான் நம்ம வந்து சின்ன வயசுலேயே அந்த தடுப்பூசி போட்டுக்கணும். பருவம் அடைந்த பிறகாவது போட்டுக்கணும். கல்யாணத்துக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு போட்டுக்கணும். கல்யாணம் நாளைக்குன்னா இன்றைக்குமே போடக்கூடாது. இந்த மாதிரி தடுப்பூசி மூலமாக இந்த அம்மைகளை தடுக்க முடியும். எந்தெந்த அம்மைகளை தடுக்க முடியும்னா, மீசில்ஸ்ன்னு சொன்ன மணல்வாரி அம்மையை தடுக்க முடியும், மம்ஸ் அப்படின்னு சொல்கிற தாளம்மை தடுக்க முடியும், ருபல்லா அம்மையை தடுக்க முடியும், சிக்கன் பாக்ஸ் அம்மையை தடுக்க முடியும். இது மாதிரி எல்லாத்துக்கும் இந்த தடுப்பூசி போடணுமான்னு கேட்டால் எம்எம்ஆர் ஊசி கட்டாயம் எல்லாத்துக்கும் போடணும். சிக்கன் பாக்ஸ் ஊசி ஏற்கனவே சின்ன வயசில் அந்த கொத்தமல்லி அம்மை அல்லது நீர்க்குழுவான் அம்மை வரலன்னா டென்த்து டுவெல்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, எக்ஸாமுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த டைமில் தான் வரும். கரெக்டாக மே மாதம் அந்த டைமில் வரும். அதனால் அவங்களுக்கு முன்கூட்டியே அம்மை வரவில்லை வரவில்லை என்றால் வருடத்தின் ஆரம்பத்திலேயே ஆரம்பத்திலேயே இந்த வேக்சின் தடுப்பூசி போட்டுக்கொண்டால் சிக்கன் பாக்ஸ் வராமல் தடுக்கலாம். சிக்கன் பாக்ஸ் ஒரு முறை வந்தால் திரும்ப வராததுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏற்கனவே ஒரு தடவை வந்துருந்துச்சுன்னா அவங்களுக்கு தடுப்பூசி தேவையில்லை. ஏற்கனவே வராதவங்களுக்கு இல்லைன்னா வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு ஏற்கனவே யாருக்கும் வரலன்னா தடுப்பூசி போட்டுக்கொள்ளலாம். அதனால் நம்ம எந்த அம்மை அப்படின்னு மருத்துவரிடம் காமித்து அதற்கு தகுந்தவாறு வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும். அம்மை என்பதும் சாதாரண தொற்று வியாதி தான், மற்ற வியாதி போல. அதுக்குன்னு தனியாக ஸ்பெஷலான எந்த ஒரு குணமும் கிடையாது. காய்ச்சல் மற்றும் பொறி இருக்கிறதுனால நமக்கு வித்தியாசமாக தெரியுதே தவிர அது ஒரு சாதாரண தொற்று நோய். அதற்கான உரிய மை மருத்துவம் வந்து உங்கள் மருத்துவரிடம் சென்று செய்ய வேண்டும். நன்றி.